எல்லாருக்கும் வணக்கங்க. இது பாருங்க, எங்கள் வீட்டுக்குள்ளே வச்சுருக்கக்கூடிய சில செடி வகைங்க. இதில் இந்த ஸ்டிக்கர் மாதிரி அப்படியே நம்ம வந்து குத்தி வைக்கலாங்க. இது வந்து நிறைய என் பொண்ணு எனக்கு ஜெர்மனிலேருந்து வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க. அதையும் அழகாக இப்போ நான் குத்தி எப்படி அழகாக வச்சுருக்கேன்னு பாருங்கள். நிறைய இடத்துல வச்சுருக்கேங்க. எல்லாத்தையும் பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்கள், இது வந்து இருட்டில் வந்து நல்லா அழகாக வந்து ஒரு மாதிரி வெளிச்சமாக இருக்குங்க. 3D மாதிரி லைட்னிங்காக அழகாக இருக்குது. நான் நிறைய இடங்கள்ல வீட்டுக்குள்ளேயே வச்சுருக்கேங்க. ரொம்ப அழகாக இருக்கக்கூடியதுங்க. ஒவ்வொரு இடத்துல ஒன்று ஒன்று வச்சுருக்கேங்க. இன்னும் சிலது வச்சுருக்கேன், அதையும் உங்களுக்கு காட்டுறேன். வீட்டுக்குள்ளேயே இது மாதிரி அழகழகாக இடத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம வைக்கும்போது மனசுக்கும் வந்து நம்மளுக்கு மகிழ்ச்சியாக இருக்குது. சிலதை தான் நம்ம வீட்டுக்குள்ளே வைக்க முடியும். அந்த செடிகளை சூஸ் பண்ணி நீங்களும் வைக்கலாங்க. பாருங்கள், மணி பிளான்ட்டோடைய வகைங்க. இதுவும் வந்து ஒரு 3 வகையை வந்து நான் வச்சு அதுலேயும் வந்து அந்த பொம்மை ஸ்டிக்கரை வந்து அழகாக வச்சுருக்கேன். பாருங்கள், பார்த்துட்டு உங்களுடைய மகிழ்ச்சியை வெளிப்படுத்துங்க. மிக்க நன்றிங்க.